மோகனூரை சேர்ந்த கோபால் ஐயா அவங்களை வருக வருக என வரவேற்கிறோம். இவங்களும் ஒரு பழுத்த பழம், சரிங்களா? அதாவது அதே இடத்துல தான் ஐயாவையும் பார்க்க முடியுது. நிறைய புக்குக்கு நிறையா கிட்டத்தட்ட அதாவது நாமக்கல் ஜோதிட சங்கத்துக்கு 400 புக்கு மேலே கொடுத்துருக்காரு ஐயா, சரிங்களா? அதாவது ஏன்னா தன்னுடைய ஆயில் போயிருன்ற பயத்தில் அவர் வர வச்சு கொடுத்தாரு ஐயா, சரிங்களா? அதுக்கப்புறம் தான் ஐயாவை சந்திக்கிற வாய்ப்பு எனக்கு கிடச்சிது. அதுக்கப்புறம் தான் இப்போ என்னோட பயணித்து வந்துகிட்டு இருக்காங்க. நம்ம எந்த கருத்தரங்கம் எங்கே வச்சு சொன்னாலும் இங்கே பக்கத்தில் சுற்றி வர இருக்கிற இடத்துல மட்டும் தான் ஐயானால் வர முடியும். உடல்நிலை குறைவுனால இப்போ மோனூரில் வச்சோமா உடனே ஐயாவை தான் அழைச்சேன். வந்துடுறேங்க ஐயா அப்படின்னாரு. காலையிலேருந்து வந்து வெயிட் பண்ணி இந்த விஷயத்தை கொடுக்கறதுக்காக ஆர்வத்தோடு இருக்காங்க. அவரும் புதுசு புதுசாக ஒவ்வொரு விஷயங்களும் எல்லாம் ஜோதிடங்கிறது கடலுங்க. அதில் பெரிய படித்த மனிதர்கள்ட்ட இருக்கிற விஷயங்கள் உண்மையாக இருக்குங்கிறதுக்காக தான் அவங்கள எதிர்பார்க்குறோம் கண்டிப்பாலுமே. அந்த அடிப்படையில் ஐயா அவங்களை பேச அழைக்கிறோம். வருக வருக என வரவேற்கிறோம்.
வணக்கம். இந்த பிரபஞ்சத்துக்கு என்னை அனுப்பிய தாய் தந்தை, குருநாதர், இறைவன் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். இங்கே வந்து எல்லாருமே விதிகளை பற்றி பேசினாங்க. ஆனால் அது ப்ராக்டிக்கலாக நடந்ததா அப்படிங்கிறத யாருமே அனலைஸ் பண்ணலை. ஒரு ஜாதகம் நம்ம கையில் வந்தவொடனே அது எப்போ திருமணம், என்ன ஏது, மனைவி எவ்வளோ தூரம் அப்படிங்கிறதெல்லாம் நம்மளால் கண்டுபிடிக்க முடியல. ஒரு ப்ராக்டிக்கலாக ஒரு ஜாதகத்தை எடுக்கலாம். அந்த ஜாதகத்தை எடுத்து அந்த ஜாதகம் மனைவி எப்படி இருப்பாங்க, எந்த தூரத்தில் இருப்பாங்க, மனைவி எந்த லக்கணத்தில் இருப்பாங்க அப்படிங்கிறத ப்ராக்டிக்கலாக அனுபவபூர்வமாக நம்ம இங்கே பார்க்க போகிறோம். ஒன்று, மனைவியின் ராசி, லக்கணம், நட்சத்திரம் என்ன? அதாவது ஆண் ஜாதகத்தில் 7ஆம் அதிபதி நவாம்சத்தில் யார் வீட்டில் உள்ளாரோ அந்த கிரகத்துக்குரிய ராசியே மனைவியின் ராசியாகும். அதாவது ஒரு ஜாதகத்தில் 7ஆம் அதிபதி நவாம்சத்தில் எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீட்டு அதிபதியினுடைய ஆட்சி வீட்டில் தான் மனைவியினுடைய ராசி லக்கணம் அமையும். என்னுடைய ஜாதகத்தில் நான் வந்து கன்னி லக்கணம், 7ஆம் அதிபதி குரு, 7ஆம் அதிபதி குரு நவாம்சத்தில் மிதுனத்தில் இருக்கார். மிதுனத்துக்குரிய கிரகம் வந்து புதன். எனவே என்னுடைய மனைவி மிதுன லக்கணம், மிதுன ராசி. இது வந்து ஈஸியாக நம்ம கண்டுபிடிக்கலாம். அதே மாதிரி நவாம்சத்துக்கு என்ன லக்கணமோ, நவாம்சத்துக்கு ஏழாம் இடம் நவாம்ச லக்கணத்துக்கு 7ஆம் இடம் எந்த இடமோ அந்த இடம் 1ஆம் இடமாகவும் அதற்கு 5ஆம் இடமாகவும் 9ஆம் இடமாகவும் இருந்தால் மனைவியினுடைய லக்கணமாகும். என்னுடைய நவாம்ச லக்கணம் வந்து மேச லக்கணம், அதாவது மேச லக்கணம். மேச லக்கணத்துக்கு 7ஆம் இடம் வந்து துலாம். மனைவி வந்து எங்கே வரணும்? துலாத்தில் வரணும், அல்லது கும்பத்தில் வரணும், அல்லது மிதுனத்தில் வரணும். என்னுடைய மனைவி வந்து மிதுன ராசி, மிதுன லக்கணம். இது ஒரு முறை. இன்னொரு முறை வந்து சுக்கிரன் இருக்கும் ராசிக்கு 8ஆம் அதிபதி எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீட்டதிபதி இருக்கும் ராசிக்கு 1, 5, 9ஆம் ராசியே மனைவியின் லக்கணமாக அமையும். இது வந்து பலதீபிகையில் இருக்குது. முதல்ல சொன்னது வந்து ஜோதிட கருத்து பெட்டகம்னு சொல்லி SP Subramaniam ஐயா அவர்கள் எழுதின நர்மதா பதிப்பகத்தில் இருக்குது. இப்போ என்னுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் வந்து கன்னியா லக்னத்துக்கு 2ல் இருக்கார். சுக்கிரன் துலாத்தில் 2ல் இருக்கார். துலாத்துக்கு 8ஆம் வீடு ரிஷபம். ரிஷப அதிபதியும் சுக்கிரனே. எனவே சுக்கிரன் இருக்கும் துலாத்துக்கு 1ஆம் இடம், 5ஆம் இடம், 9ஆம் இடம்தான் மனைவியினுடைய லக்கணமாக அமையும். அதாவது நவாம்ச லக்கணத்துக்கு 7ஆம் இடம், சுக்கிரனுக்கு 8ஆம் அதிபதி எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீட்டதிபதி இருக்கும் ராசிக்கு 1, 5, 9 தான் மனைவியினுடைய லக்கணம் வரும். சுக்கிரன் துலாத்தில் இருக்கார், 8ஆம் அதிபதியே அவர். அப்போ துலாத்தில் 1ஆம் இடம், துலாத்துக்கு 5ஆம் இடம் கும்பம், 5ஆம் இடம், 9ஆம் இடம் மிதுனம். எனவே என்னுடைய மனைவி மிதுன லக்கணம், மிதுன ராசி. இதுவும் சரியாக இருக்கிறது. அதாவது விதிகள் வந்து சரியாக வர்றதை நம்ம ஃபாலோ பண்ணலாம். அதுக்கடுத்தது அஷ்டவர்க்கம், சந்திரனுடைய அஷ்டவர்க்கத்தில் அதிக பரல்கள் எந்த ராசியில் வருதோ அந்த ராசி தான் மனைவியினுடைய லக்கணமாக வரும். அப்போ எனக்கு சந்திரனுடைய அஷ்டவர்க்கத்தில் 6 பரல் வந்து மிதுனத்துலேயும் மகரத்தில் 6 பரலும் இருக்குது. அப்போ என்னுடைய மனைவி மிதுனமாகவோ மகரமாகவோ வரணும். அப்போ எனக்கு மிதுனத்தில் தான் வந்திருக்காங்க. அதுக்கு அடுத்தாப்புல கிருஷ்ணமூர்த்தி பத்ததி முறை பிரகாரம் சந்திரன் வந்து லக்கண அதிபதிக்கு தொடர்பு இருந்தால்தான் லக்கணம் சரியாக இருக்கும். ஒரு லக்கணம் போட்டோம்னா கம்ப்யூட்டரில் போட்டோன்னே அப்படியே அந்த லக்கணத்தை எடுத்துக்காமல் அந்த லக்கணம் சரியாங்கிறத பார்க்கும்போது லக்கணம் வந்து சந்திரனோட இருக்கிறதுனால இந்த லக்கணம் சரி. என்னுடையது கூட பார்த்திங்கன்னா என்னுடைய லக்கணம் கூட கேபி முறைப்படி பார்த்தா சந்திரனோட தொடர்பு இருக்கும். அப்போ மனைவியினுடைய ஜாதகம் மூலம் கணவருடைய லக்கணம் என்ன? இப்போ கணவரின் லக்கணத்தை வச்சு மனைவி ஜாதகத்தை பண்ணுறோம். மனைவியினுடைய ஜாதகத்தின் மூலம் கணவரின் லக்கணம் என்ன? கணவரை குறிக்கக்கூடிய செவ்வாய், கணவரை குறிக்கக்கூடியது செவ்வாய். பெண் ஆணுக்கு வந்து மனைவி குறிக்கக்கூடியது சுக்கிரன். இது நாடி முறையில் எல்லா இதுலேயும் இருக்குது. கணவரை குறிக்கும் செவ்வாய் பெண்ணின் பிறப்பு ஜாதக நின்ற வீட்டதிபதி, செவ்வாய் நின்ற வீட்டதிபதி எந்த ராசியில் உள்ளாரோ அதற்கு 1, 5, 9 அல்லது செவ்வாய் யாருடைய வீட்டில் இருக்கிறாரோ அந்த அதிபதிக்கு 8ஆம் அதிபதி எங்கு உள்ளாரோ அதற்கு 1, 5, 9 கணவர் அமைவார். அதாவது பெண்ணின் பிறப்பு ஜாதக கணவரை குறிக்கும் செவ்வாய் நின்ற வீட்டதிபதி எந்த ராசியில் உள்ளாரோ அதற்கு திரிகோணத்தில் 1, 5, 9 அல்லது செவ்வாய் யாருடைய வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீட்டதிபதிக்கு 8ஆம் அதிபதி எந்த ராசியில் இருக்கிறாரோ அதற்கு 1, 5, 9 கணவரினுடைய லக்கணம் அமையும். இப்போ எனக்கு வந்து செவ்வாய் வந்து துலாத்தில் இருக்கார். என்னுடைய ஜாதகத்தில் செவ்வாய் துலாத்தில், துலா அதிபர் சுக்கிரன். மனைவியினுடைய ஜாதகத்தில் வந்து செவ்வாய் வந்து துலாத்தில் இருக்காங்க. துலா அதிபதி சுக்கிரன் மகரத்தில் இருக்கிறார். மகரத்திற்கு 1ஆம் இடம் மகரம், 5ஆம் இடம் ரிஷபம், 9ஆம் இடம் கன்னி. எனவே கணவரின் லக்கணம் கன்னி என்பது சரியே. என்னுடைய லக்கணம் கன்னி லக்கணம் என்பது சரியாக வருகிறது.
செவ்வாய்க்கு 8ஆம் அதிபதி இதே சுக்கிரன். என்னுடைய துலாத்தில் இருக்கிற சுக்கிரனுக்கு 8ஆம் அதிபதி அவரே, இந்த மனைவியினுடைய செவ்வாய்க்கு 8ஆம் அதிபதி அவரே. அப்போ இவங்க தம்பதிகள் நல்ல ஒற்றுமையாக இருப்பார்கள் அப்படிங்கிறது. அதுக்கடுத்தாப்புல மனைவியினுடைய குடும்பம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. மனைவியினுடைய குடும்பம் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஜெயமுடி முறை பிரகாரம் உபபதா லக்கணத்துக்கு 2ஆம் அதிபதி உபபதா லக்கணம். உபபதா லக்கணம்னா 12ஆம் அதிபதி 12ஆம் இடத்துக்கு எத்தனாம் இடத்துல இருக்குதோ அங்கிருந்து அத்தனை இடம் என்னென்னா உபபதா லக்கணம். அந்த அதிபதி ஆட்சி உச்சம் பெற்றால் மனைவி பெருமையுள்ள குடும்பத்தில் பிறந்தவள். எனக்கு உபபதா லக்கணம் கும்பம். கும்பத்துக்கு 2ஆம் இடம் அதிபதி குரு ஆட்சி. எனவே என்னுடைய மனைவி நல்ல வசதியான பெரிய குடும்பத்தில் பிறந்த மனைவி தான். உபபதாவுக்கு 11இல் ஆட்சி பெற்ற கிரகம் இருந்தால் மனைவி சுமங்கலியாக மரணம். உபபதாவுக்கு 11இல் ஆட்சி பெற்ற கிரகம் இருந்தால் மனைவி சுமங்கலியாக மரணம். கும்பத்துக்கு 11ஆம் அதிபதி குரு ஆட்சி. ஜாதகரின் 65இல் மனைவி முதலில் மரணம். மனைவியினுடைய 7இல், என்னுடைய மனைவி மிதுன லக்கணம், 7இல் சூரியன் புதன் இருக்கார். அது ஒரு என்ன விதி அப்படின்னா, 7இல் உள்ள கிரகத்தின் நட்சத்திரத்தில் 1ஆம் அதிபதி இருந்தால் 60 வயதை அவர்கள் எட்ட மாட்டார்கள். அதாவது 7இல் யார் இருக்காங்களோ அந்த நட்சத்திரத்தில் லக்கணாதிபதி இருந்தால் அவர்கள் 60 வயதுக்கு வரமாட்டாங்க. என்னுடைய மனைவி 56 வயதில் மரணம் ஆச்சுங்களா. உபபதாவுக்கு 7இல் உள்ள கிரகத்தை பொறுத்து மனைவி அமைவார்கள். உபபதாவுக்கு 7இல் சனி, மனைவி நேர்மையுள்ள பணிவுள்ள உழைப்பாளி ஆவார். ஆச்சுங்களா. கன்னி லக்கணத்துக்கு எப்போ திருமணம்? திருமணத்துக்கு நிறையா விதிகள் இருக்குது. எங்கள் டிப்ளமோ இன் அஸ்ட்ராலஜியில் 1ஆம் பாவாதிபதி 7ஆம் பாவாதிபதி கூட்டி அதுக்கு அதை வச்சு திருமணத்தை சொல்கிறாங்க. இங்கே வந்து கன்னி லக்கணத்துக்கு லக்கணம் அல்லது ராசிக்கு 5ஆம் இடம் 8ஆம் இடம் கோச்சார குரு வரும்போது 5ஆம் இடம் 8ஆம் இடத்தை கோச்சார குரு பார்க்கும் பொழுது திருமணம் நடக்கும். எனக்கு அதே மாதிரி தான் நடந்திருக்கு ஆச்சுங்களா. அதுக்கடுத்தது ஜெய்முனி முறையில் உபபதா லக்னத்திற்கு, உபபதா லக்னம்னா 12ஆம் இடம் முதல் 12ஆம் அதிபதி வரை எண்ணினால் எத்தனை ராசியோ அத்தனை ராசி 12ஆம் அதிபதி இருக்கிற இடத்துலேருந்து என்னென்னா அதுதான் உபபதா லக்னம். பதா லக்னங்கிறது லக்னாதிபதி என்னங்கிறது, உபபதாங்கிறது 12ஆம் இடம். உபபதா லக்னத்துக்கு 1, 2, 5, 9 கோச்சார குரு வரும் காலம் திருமணம் நடக்கும். எனக்கு கும்பத்துக்கு மீனத்தில் கோச்சாரம் வரும் காலம் திருமணம். திருமணம் நடக்கும்போது இன்னொரு திருமணம் எப்போன்னா சந்திரனுடைய ஸ்புடம், சந்திரனுக்கு 7ஆம் அதிபதி ஸ்புடம் ரெண்டையும் கூட்டி வரும் ராசியில் குரு தொடர்பு கொள்ளும் காலம், அதற்கு 1, 5, 9 தொடர்பு கொள்ளும் காலமும் திருமணம் நடக்கும். அப்போ எனக்கு சந்திரன் ஸ்புடம் 100 சில்லற, சனியினுடைய ஸ்புடம் 7ஆம் அதிபதி 132, எனக்கு கடகராசி, சந்திரன் ஸ்புடம் 100, சனி ஸ்புடம் 132, 232. அது பார்த்தீங்கன்னா 232, விருச்சகம் 1, மீனம் 9, கடகம் 9. விருச்சகம் 1, மீனம் 5, கடகம் 9. மீனத்தில் குரு வரும் காலம் திருமணம். மீனத்தில் எனக்கு 7ஆம் இடத்துல கோச்சார குருவும் களத்திர காரகனாகிய குருவும் சுக்கிரனும் அங்கே இணைஞ்சதுனால மீனத்தில் எனக்கு திருமணம் நடந்தது. இன்னொன்று வந்து 1ஆம் அதிபதி ஸ்புடம் 7ஆம் அதிபதி ஸ்புடம் கூட்டி வரும் ராசிக்கு 1, 5, 9 கோச்சார குரு வரும் காலம் திருமணம். இதுவும் கரெக்டாக வருது. 1ஆம் அதிபதி புதன் 204 டிகிரி, 7ஆம் அதிபதி புதன் குரு 248 டிகிரி, 360 கழிச்சோம்னா 93 டிகிரி. கடகராசி, கடகராசிக்கு 1ஆம் இடம், 5ஆம் இடம் விருச்சகம், 9ஆம் இடம் மீனம். எனவே மீனத்தில் குரு வந்தபோது திருமணம் நடந்தது. எனக்கு 7 இலக்கணத்துக்கு 7. புதனுக்கு 3 செவ்வாய் இருந்தால் காதலித்த பெண்ணை கல்யாணம் பண்ண முடியாது. ராகுவுக்கு குருவுக்கு 11 சுக்கிரன் இருந்தால் மனைவி உறவு பெண்ணாக தான் அமைவாங்க. மனைவி வகிக்கும் ஊர் எவ்வளவு தூரம், மனைவி எந்த ஊரில் வசிப்பாங்க. 7ஆம் அதிபதி பாகை ப்ளஸ் சுக்கிரன் பாகை சரமாக இருந்தால் அதிக தூரம், சிரமாக இருந்தால் உள்ளூர், உபயமாக இருந்தால் ரெண்டுக்கு நடுவில் 75 கிலோமீட்டர் தூரத்தில் கல்யாணம் நடந்தது. அதாவது நான் சங்கநாயகம்பட்டி பரமத்தி, எங்கள் மனைவியை காட்டுப்புத்தூர் பிடாரமங்கலம், ஒரு 75 கிலோமீட்டரில் தான் நடந்தது. குருவும் செவ்வாயும் இணைந்தால் ஏகதாரம்.
ஏகதாரம். கலத்தர காரகணம் கலத்தர ஸ்தானாதிபதியும் தொடர்பு இருந்தால் கோச்சார ரீதியில் திருமணம் நடக்கும். எனக்கு 7ல் குருவும் சுக்கிரனும், 7ஆம் அதிபதியும் கலத்திர காரகனாகிய சுக்கிரனும் இருந்ததால் திருமணம் நடந்தது. திருமணம் நடக்கும்போது புதன் திசை சனி புத்தி நடந்தது. அவர் 1ஆம் அதிபதி, 10ஆம் அதிபதி, 2 9ஆம் அதிபதி சுக்கிரன், 7ஆம் இட பார்வை, 1 5 7 தொடர்பு. 1 5 7 தொடர்பு இருந்தால் தான் திருமணம் நடக்கும். அந்த அடிப்படையில் பார்த்தாலும் அது கரெக்டு. நாடி முறையில் திருமணம், சுக்கிரன் குரு தொடர்பு திருமணம் நடக்கும், அதுவும் கரெக்டாக வருது. கேபி முறையில் 7ஆம் பாவ உபநட்சத்திர அதிபதி எந்த கிரகத்தின் சாரத்தில் உள்ளாரோ அந்த நட்சத்திர சாரத்தில் கோச்சார குரு வரும் காலம் திருமணம் நடக்கும். 7ஆம் பாவ உப நட்சத்திர அதிபதி நின்ற நட்சத்திர அதிபதி எந்த கிரகத்தின் சாரத்தில் உள்ளாரோ அந்த நட்சத்திர சாரத்தில் கோச்சார குரு வரும் காலம் திருமணம் நடக்கும். காரக கிரகத்தில் குரு வரும் காலமும் திருமணம் நடக்கும். எனக்கு 7ஆம் பாவ ராசி அதிபதி குரு, நட்சத்திர அதிபதி சனி, உப நட்சத்திர அதிபதி சூரியன், உப உப நட்சத்திர அதிபதி புதன், உப நட்சத்திர அதிபதி சூரியன் சாரன், கோச்சார குரு சனியின் நட்சத்திரமான உத்திரட்டாதி, குருவின் நட்சத்திரமான பூரட்டாதியில் வரும் பொழுது திருமணம் நடந்தது. குருவுக்கு 11இல் சுக்கிரன், மனைவி உறவு பெண். நவாம்ச சக்கரத்தில் நவாம்ச லக்கணத்துக்கு 2 7ஆம் அதிபதியை குரு அம்சத்தில் தொடர்பு இருந்தால் மனைவி உறவு பெண்ணாக தான் இருப்பார். நவாம்ச லக்கணம் மேசம், 2 7ஆம் அதிபதி சுக்கிரன், மிதுன குரு 5ஆம் பார்வை, துலாத்தில் சுக்கிரன் ஆட்சி, மனைவி நெருங்கிய உறவாகும். மனைவி ஒருவரா 2ஆம் தாரம் உண்டா. இது சுரா ஜோதிட உண்மையில் இருக்குது. குரு லக்கணாதிபதியுடன் அல்லது செவ்வாயுடன் இணைந்தால் மனைவி ஏகதாரம், ரெண்டாவது கல்யாணம் இல்லை. சுக்கிரன் ஆண் ராசியில் ஆட்சி பெற்றால் மனைவி அழகானவள். மனைவியினுடைய உடன்பிறப்பு எத்தனை? நம்ம போன இதில் கூட நம்ம உடன்பிறப்பை பற்றி சொல்லும்போது என்னுடைய ஜாதகத்தில் மனைவியினுடைய ஜாதகத்தை வச்சு என்னுடைய உடன்பிறப்பு சொன்னேன். இப்போ மனைவியினுடைய ஜாதகத்தை வச்சு என்னுடைய உடன்பிறப்பு எத்தனை அப்படின்னு நான் சொல்கிறேன். களத்திரக்காரகன் சுக்கிரன் நின்ற நட்சத்திரம் முதல் 7ஆம் அதிபதி நின்ற நட்சத்திரம் வரை எண்ணி வரும் நட்சத்திர எண்ணிக்கையே மனைவியின் உடன்பிறப்பாகும். அதாவது சுக்கிரன் எந்த நட்சத்திரத்தில் இருக்காரோ அந்த நட்சத்திரம் முதல் அவர் என்ன நட்சத்திரம் இருக்காரோ அது சுக்கிரன் வந்து சித்திரை 3ஆம் பாதம் 3ல் இருக்கார். 7ஆம் அதிபதி குரு மூலம் 3ல் இருக்கார். ரெண்டையும் கூட்டினீங்கன்னா உடன்பிறப்பு வந்து 5 முழு நட்சத்திரம், மீதி ஒரு பாதம். என்னுடைய மனைவிக்கு 6 உடன்பிறப்பு ஆகும். இன்னும் நிறைய இருக்குது, இதை அடுத்த வகுப்பில் நம்ம பார்த்துக்கலாம். ஏன்னா நேரம் கருதி வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி. நன்றி.
கோபால் ஐயா ஜோதிட கருத்துக்களை மிக அற்புதமாக யூடியூப் வாடிக்கையாளர்களுக்கும் பொதுமக்களுக்கும் ஜோதிட அன்பர்களுக்கும் அவரோட அனுபவத்தை எல்லாத்துக்கும் கொடுத்துருக்காங்க. அதை பார்த்துட்டு அதாவது எப்படி எந்த முறையில் ஐயா பேசியிருக்காங்கிறத புரிதலோடு அப்ளை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஐயா வச்சு அவருடைய பொக்கிஷத்தை நம்ம உலகத்துக்கு கொடுக்கலாம்னு ஆசைப்பட்டு தான் ஐயாவை பேச வச்சோம். அந்த அடிப்படையில் கருத்துக்களை பேசியிருக்காங்க. ஜெயவேல் ஐயா எப்படி பேசுனாங்களோ அதே அனுபவத்தில் தான் ஐயாவும் இருக்காங்க. ஐயா வயசும் அப்படி தான். அந்த அடிப்படையில் ஐயா வச்சு ஒரு கிளாஸ் போடுறதுக்கான, அதாவது அவங்களுடைய பொக்கிஷம் மற்றவங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு கிளாஸ் போடலாம் அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணியிருக்கிறோம். அதுக்கான ஒத்துழைப்பு நீங்கள் வாடிக்கையாளர் கேட்கறதை கொண்டு அதை பொறுத்து செய்வோம் அப்படின்னு கூறி அவருக்கு பொன்னாடை போத்த சிறப்பிக்க முருகேசன் ஐயா வாங்க, வடிவேல் ஐயா வாங்க.